சுசித்ரா.
எஸ் எஸ் சொல்லுங்க சார்.
அரவிந்தாக்ஷன். என்ன நடந்துட்டு இருக்குங்க சுசித்ரா?
ஆக்சுவலி சார், ஒரு மாசம் முன்னாடியே அந்த ஜல்லிக்கட்டெல்லாம் அந்த நடந்த டைம்ல சுமார் அந்த அந்த சுமார் அந்த ஒரு டைம்ல நான் என்னுடைய ஃபேஸ்புக் அக்கவுண்ட் ஹேக் செய்யப்பட்டது.
சரி. சரி.
Because jallikattu பத்தி நான் அந்த டைம்ல வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி பேசினதுனாலையும், நான் நிறைய பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் நான் டேக் பண்ணி டேக் பண்ணி நீங்க ஹெல்ப் பண்ணுங்க நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
சரி சரி.
ஸோ அந்த டைம்ல I don't know who it was, but my Facebook account got hacked.
சரி.
ஸோ ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை என்னால் உடனே டீஆக்டிவேட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ லாஸ்ட் ஒன் மந்த்ல you won't see any, அவங்க வந்து அதை ஃபுல்லாகவே அன்அவைலபிள் பண்ண மாட்டாங்க, அது அப்படியே டார்மெண்ட்டாகவே இருக்கும்.
சரி. சரி.
ஸோ அதுதான் அவங்களுடைய procedure. But you won't see any updates from me at all. I'm completely disconnected.
சரி.
Now I don't know who it is.
Ah
Three weeks back itself என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அதுலேருந்து சில பேர் பற்றின த தப்பான ட்வீட்ஸ் வந்து ஓவர் நைட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ட்வீட்ஸ் மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ சரி.
அந்த டைம்லயே நான் ட்விட்டருக்கு அவங்க ப்ரொசீஜர் படி டீஆக்டிவேட் my account ப்ளீஸ்னு சொல்லி இமெயில் அனுப்பிச்சாச்சு.
சரி.
ஸோ டெக்னிக்கலி என்னுடைய சார்பா மூணு வாரம் முன்னாடியே அந்த அக்கௌண்ட் டீஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஸோ நான் அந்த அக்கௌண்ட் பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை.
சரி.
இப்போ நேற்றுக்கு காலையில தனுஷ் சாரோடைய ஆஃபீஸ்லேருந்து அதித்தி ரவீந்திரநாத் அப்படின்னு என் கணவருக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு நல்ல நண்பர்.
சரி. ம்.
அவங்க வந்து காலையில நான் அது ப்ரீவியஸ் நைட் ஒரு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அவர் sleeping late.
சரி.
So nine A M சுமார் எனக்கு ஃபோன் பண்ணி அலர்ட் அடிச்சு, Suchi please your account is your Twitter is hacked again, please look immediately, please delete everything அப்படின்னாங்க.
ம். சரி.
நான் என்ன என்னடாப்பா அப்போவே நான் ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிட்டேனே, it should have happened அப்படின்னு நான் போய் பார்த்தா அப்போ ஆரம்பிச்சிருக்கு தாறு மாறா இந்த மாதிரி நான் delete பண்றேன் delete பண்றேன். It's like coming from many many different bots, if you understand what I mean.
சரி சரி.
இதெல்லாம் bot based software, hacking software தானே.
சரி.
மல்டிப்ளை ஆகிடும். நம்ம எந்திரன்ல பார்க்குற மாதிரி அந்த குளோனிங் மாதிரி அது மல்டிப்ளை ஆகிடும் கம்ப்யூட்டர் டு கம்ப்யூட்டர்.
சரி சரி.
ஹேக்கர்ஸ்னுடைய லாங்குவேஜ்ல சொல்ல போனா they're creating many Enthirans, all of them are attacking me from all sides.
சரி.
அதனால தான் நீங்க அந்த ட்விட்டர் ஹோம் பேஜை பார்த்தீங்கன்னா கூட கரெக்டா எவ்ரி மினிட் ஒரு ட்வீட் வரும்.
ம்.
ஒரு மனுஷனால மனுஷன் டைப் பண்ற ஸ்பீடுல அந்த ட்வீட்டை அந்த போட்டோகிராஃப் அட்டாச் பண்ணி டூ மினிட்ஸ்ல பண்ணவே முடியாது.
ஆ ஆ ஆ சரி சரி.
அதுவும் நமக்கு இருக்கிற வைஃபைலையும் த்ரீ ஜிலையும் பண்ணவே முடியாது. இதெல்லாம் ரொம்ப easy telltale signs that it is being hacked அப்படிங்கிறது.
சரி சரி சரி.
ஸோ இதெல்லாம் தான் எனக்கு தெரிய வந்திருக்கு இது வரைக்கும்.
சரி. இப்போ நீங்க ஆ
பட் because இப்போ ரொம்பவே மானபங்கமான மற்றவங்க மானபங்கத்தை பண்ற மாதிரி போக போக ஆரம்பிச்சதுனால I have approached the police department and my lawyer.
சரி. இந்த உங்க உங்க ட்விட்டர் அக்கௌண்ட்டை நீங்க திரும்ப ஏதாவது ரீஆக்டிவேட் பண்ணி அதுல நீங்க ஏதாவது ட்வீட் பண்ணீங்களா?
பண்ணவே இல்லை. அதை நீங்க ட்விட்டர் இந்தியா கிட்டேருந்து நீங்க ப்ரூஃப் வாங்கிக்கலாம். If you have any contact in Twitter India, I have never withdrawn my deactivate appeal.
சரி.
Never ever ever.
சரி. இப்போ உங்க மேல வந்து இப்படி செய்யறதுக்கான ரீசன் என்ன உங்க அக்கௌண்ட் எப்படி ஹேக் பண்ணி இந்த மாதிரி போடணும் அப்படின்னு?
அதுதான் நானும் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
சரி
எனக்கு சி என்னோட லாயர் என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, சி எனக்கு வந்து நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபாலோவர்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
சரி சரி
பட் என்னோட அக்கௌண்ட்ல ப்ளூ டிக்கு கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா வெரிஃபைட் மார்க் இருக்காது.
சரி
அந்த மாதிரி அக்கௌண்ட்டை ரொம்ப ஈஸியா ஹேக் பண்ணிடலாம். ஏன்னா ட்விட்டர் கூட ப்ரொடெக்ட் பண்ணாது.
ஓ சரி
அதனால எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால ஒருத்தருடைய வறுமத்தை இன்னொருத்தர் எதிராக இருக்கிற கிரட்ஜை தீர்த்துக்கிறதுக்காக என்னுடைய ட்விட்டர் பேஜை மேடையா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் என்னுடைய வக்கீல் என்கிட்ட எனக்கு தகவல் கொடுத்திருக்காரு.
சரி ஓகே. இதனால யாரு யாராச்சும் உங்களை ரொம்ப கார்னர் பண்றாங்க அப்படின்ட்டு நீங்க ஏதாவது சந்தேகப்படுறீங்களா Suchi?
See, I am being made a victim in this entire drama. I am not at all involved.
ah
எனக்கு இந்த இன்வால்வ் பார்ட்டிஸ் யாருக்கு யார் மேல கோவம், யார் யார் மேல பழி வாங்குறா, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. Because I'm a married person.
சரி okay
Last ten years I've been married. Yes, I know I'm going through a divorce and that is my personal issue.
சரி
அதையும் இவங்க நடுத்தெருக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப மோசம். அதாவது இப்படி ஒரு ஒரு மனிதாபிமானம் இல்லாத ரீதியில யார்கிட்டயும் நடந்துக்க கூடாது.
ஆ
Even a person that you hate, I would emotionally like to say that.
ம் ம். ஆனா நீங்க அதுல இருந்த எந்த ட்வீட்டும் நீங்க எதுவும் பண்ண கிடையாது.
ஒண்ணு கூட நான் பண்ணல. Not even a single tweet.
சரி சரி சரி
Clarification tweet கூட நான் பண்ணல. Because I thought it it's completely deactivated.
ah
நான் அப்போ அமிச்ச போதே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன்.
ஓகே ஓகே
because எனக்கு ஃபேஸ்புக்கில் அந்த அனுபவம் இருந்துச்சு இல்லையா?
சரி ஆ
ஸோ நான் நினைக்கவே இல்லை ட்விட்டர் வந்து இப்போ பார்த்தா நான் மறுபடியும் அந்த பேஜை போய் பார்த்தா they're saying we will take a few days to get back to you.
ம் Okay
அவங்க அப்படி எப்படி ஒரு பாலிசி வச்சுக்கலாம்?
சரி சரி சரி. ஏன்னா நேத்து உங்களுடைய உங்களுடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருந்ததெல்லாம் ரொம்ப trending மாதிரி ஆனது.
ஆமா, I understand. நான் நான் ஆக்சுவலி அதை இன்னும் பார்க்கவே இல்லை. என்கிட்ட என்னோட லாயர் அதை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே சரி
ஸோ அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண விரும்பவே இல்லை. நான் பார்க்கவே இல்லை.
ஓ okay
He has said நீங்க உங்களோட எந்த டிவைஸ்ல இருந்தும் ப்ளீஸ் ட்விட்டர் ஆக்சஸே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
All my devices are locked. அதனால தான் நான் உங்களை லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
சரி சரி சரி
இதுவும் அவங்க வந்து த்ரீ டென் வரைக்கும் தான் they released it. Otherwise you won't be able to get through to this number at all.
okay Okay. இப்போ நீங்க இங்க சென்னையில தான் இருக்கீங்களா இல்லை அவுட் ஆஃப் ஸ்டேஷனுங்களா சுச்சி?
நான் சென்னையில தான் இருக்கேன். நான் என்னுடைய வேலையை நான் பண்றபடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு காலையில ஒரு ரெக்கார்டிங் கூட போயிட்டு வந்தேன், அமரீஷ் அப்படின்ற இசையமைப்பாளருக்காக, த்ரிஷாவோட அடுத்த படத்துக்கு.
சரி
என் வேலை நார்மலா போய்கிட்டு தான் இருக்கு.
ஓகே. நீங்க ஏதாவது ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆயிருக்கீங்களா சுச்சி?
That is actually a personal matter which is connected to my divorce, so I don't want to discuss that.
ஆ இல்ல இல்ல
அது வந்து டிவோர்ஸோட சம்மந்தம். Yes yes they have forcibly taken me to a hospital within the last one week.
ah Ah
But அது வந்து என்னுடைய டிவோர்ஸ் கனெக்டடான ஒரு விஷயம். ஸோ அந்த ப்ரைவசியை உங் ரெஸ்பெக்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ சரி சரி. ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நான் உங்ககிட்ட காலையில பேசுனதுக்கு அப்புறமேட்டு நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன் நான்.
ஆ நான் அப்ப வீட்டில் இல்லை, ரெக்கார்டிங் போயிருந்தேன்.
ஓகே, நீங்க ரெக்கார்டிங் போயிருந்தீங்கன்னு சொன்னீங்க. ஆனா உங்க மதர் இன்லா வந்து உங்களை நாங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணோம்னு சொல்லிட்டாங்க, சொன்னாங்க எங்கிட்ட.
இல்லை இல்லை, அவங்க வந்து தவறா சொல்லியிருக்காங்க. நான் ரெக்கார்டிங்க்கு போயிருந்தேன் நான்.
ஆ சரி சரி சரி. மற்றபடி நீங்க யாரையாச்சும் பழி வாங்கணும் அப்படின்னு ஆ
அது நீங்க ஆக்சுவலி இல்லை, நீங்க அமரீஷ்ட செக் பண்ணிக்கலாமே வேணா.
நான் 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 கேட்டுக்கிறேன் நான் கேட்டுக்கிறேன் அம்ரீஷ்ட நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, எஸ்.
மற்றபடி உங்களுக்கு நீங்க யாரையும் கார்னர் பண்ணி உங்களை பழி தீர்க்கிற மாதிரியான காரியங்கள்ல நீங்க எதுவும் இறங்கல.
என்ன என்கிட்ட பழி வாங்குறதுக்கான நாங்களும் நிறைய யோசிச்சு பார்த்தோம். எனக்கு எதிரிங்கன்றது கிடையவே கிடையாது.
ஆ
எனக்கு தெரிஞ்சு நான் ரேடியோ மிர்ச்சியில வேலை செஞ்ச பத்து வருஷமும் எனக்கு ஆதரவாளர்கள் தான் இருந்திருக்காங்க.
சரி.
மேபி நான் கொஞ்சம் ஆங்கிலம் அதிகம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த மாதிரி கிரிட்டிசிசம் வந்திருக்கலாமே தவிர எனக்கு எதிரிகள் ஆக்சுவலி அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன்.
ஆ
எனக்கு எதிரிக வந்து எதிரிங்கன்னு யாருமே கிடையாது எனக்கு.
சரி சரி.
ஸோ அதனால இது யார் பழி பொறாமையினால் வரும் ஒரு பழி உணர்வா அப்படின்னு தெரியல எனக்கு. Because அது அந்த விஷயம் மட்டும் எதிரிங்க இல்லைனாலும் வரும் இல்லையா?
ம் ம் ம்
So that is one thing I don't understand.
Okay
But I I don't know. I hope this ends well and I hope that nobody is affected by it in the long run. முக்கியமா அதுதான் ரொம்ப தேவை நமக்கு இப்போ.
Okay okay. ஒருவேளை இப்படி கூட ஒரு டவுட் ஒன்று இருக்கு. ஒருவேளை
Actually you have to make this the last question sir. I am being asked to hang up the phone.
இல்ல, இது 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 ஒன்னே ஒன்று மட்டும்தான்.
கடைசி கேள்வியா கேட்டுக்கோங்க ப்ளீஸ்.
கடைசி கடைசி கேள்விதான்.
எஸ்.
சுச்சியினுடைய பாப்புலாரிட்டி வந்து ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி ஒருவேளை கார்த்திக் இதை பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் கூட இருக்குன்னு சொல்றாங்க.
ஐயோ, நெவர் நெவர், சிச்சி கிடையவே கிடையாது.
ஆ
தங்கமான மனுஷருங்க, ராமருங்க அவரு.
அப்படியா?
இதுக்கு மேல எனக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ராமர் அவர் தான்.
சரி,
ராமர்னு நான் பூமியில பார்த்திருக்கேன்னா அது அவர் தான்.
okay.
I know we are going through a divorce. It's very painful for all of us concerned.
Ah
But இது ஒரு அன்சால்வபிள் ப்ராப்ளமா ஆயிடுச்சு. அதனால தான் விவாகரத்தை தவிர அவர் ஒரு தங்கமான மனுஷன்.
thank you Suchi, thank you thank you thank you thank you thank you.
Thank you so much sir. It was wonderful talking to you. Thank you so much.